ஒரே கருவறையில் முப்பெரும் தேவியர். மகாலட்சுமி மந்திர் கருவறையில் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரும் ஒரே சன்னதியில் கிழக்கு பார்த்தபடி அமர்ந்த கோலத்தில் அருள்பாலிக்கின்றனர். தினமும் கொடிமரத்து சாளரம் வழியே முப்பெருந்தேவியருக்கு சூரிய பூஜை நடைபெறுவதை காணலாம். திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு மகாலட்சுமி மந்திர், ஈசனாரி, கோயம்புத்தூர். இருப்பிடம்: கோயம்புத்தூரில் இருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் ஈசனாரியில் அமைந்துள்ளது மகாலட்சுமி திருக்கோயில். அருள்புரிவார் அன்னை காமாட்சி. அம்மனின் ஐம்பத்தொன்று சக்தி பீடங்களில் இது காமகோடி சக்தி பீடம் ஆகும். இத்தல காமாட்சி அம்மனை வேத வியாசர் பிரதிஷ்டை செய்துள்ளார். இத்தலத்தில் உள்ள அம்மன் பக்தர்களை தன் குழந்தைகளைப் போல் பார்ப்பதால் வேண்டிய வரங்கள் எல்லாமே கொடுத்தருள்கிறாள். அம்மனுக்கு முன்னால் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீசக்கரம் உள்ளது. அம்மனை வழிபடுவோர்க்கு ஐஸ்வர்யமான வாழ்வும் மனநிம்மதியும் ஏற்படுகிறது. இன்று காரடையான் நோன்பில் அன்னை காமாட்சியை வணங்க சகலமும் கிடைக்கும். திறக்கும் நேரம் காலை ஐந்து மணி முதல் பன்னிரண்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோயில், காஞ்சிபுரம் மைனஸ் அறுநூற்று முப்பத்தொன்று ஐநூற்று ஒன்று. மாவட்டம். போன் கூட்டல் குறி ஒன்பது ஒன்று நான்கு நான்கு இரண்டு ஏழு இரண்டு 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 ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது. இருப்பிடம்: காஞ்சிபுரம் நகரின் மத்தியில் கோயில் அமைந்துள்ளது. வாசவி கன்னிகா பரமேஸ்வரி பிறந்த தலம். ஆந்திர பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்நகரத்தில்தான் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி பிறந்ததாக கருதப்படுகிறது. வாஸ்து சாஸ்திர அடிப்படையில் கட்டப்பட்ட கோயில். இங்கு வழிபட நினைத்தது நிறைவேறும். முகவரி: அருள்மிகு வாசவி கன்னிகா பரமேஸ்வரி திருக்கோயில், பெனுகுண்டா, மேற்கு கோதாவரி. இருப்பிடம்: ஆந்திரா மாநிலத்தில் மேற்கு கோதாவரி ஜில்லாவில் பெனுகுண்டாவில் இக்கோயில் உள்ளது. ராஜமுந்திரியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர். யோக நரசிம்மர் மார்பில் மகாலட்சுமி. இரு ஒரு குடவரை கோயில். நரசிம்மர் தலங்களில் மிகப்பெரிய உருவம் உடைய கோயில். கோபக்கார கணவன் இங்கு வழிபட்டால் சாந்த சொரூபியாகிவிடுவார் என்பது நம்பிக்கை. முகவரி: அருள்மிகு யோக நரசிம்மர் திருக்கோயில், யானைமலை, ஒத்தக்கடை, மதுரை மாவட்டம். போன் கூட்டல் குறி ஒன்பது ஒன்று ஒன்பது எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு எட்டு ஆறு ஆறு. இருப்பிடம்: மதுரை சென்னை ரோட்டில் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் யானைமலை ஒத்தக்கடை உள்ளது. இங்கிருந்து மினி பஸ்ஸில் மேற்கே இரண்டு கிலோமீட்டர் சென்றால் கோயிலை அடையலாம்.
ராஜராஜ சோழனின் வெற்றி தெய்வம் வராகி. வராகி அம்மன் என்பவள் அம்பாளின் போர்ப்படை தளபதி ஆவாள். இந்த வராகி அம்மன் இராஜராஜ சோழனின் வெற்றி தெய்வம். இங்கு என்ன வேண்டி கொண்டாலும் உடனே நிறைவேறும். முகவரி: அருள்மிகு பிரகதீஸ்வரர் பெரிய கோயில், திருக்கோயில், தஞ்சாவூர் ஆறு லட்சத்து பதிமூன்று ஆயிரத்து ஒன்று, தஞ்சாவூர் மாவட்டம். போன் கூட்டல் குறி ஒன்பது ஒன்று நான்கு மூன்று ஆறு இரண்டு இரண்டு ஏழு நான்கு நான்கு ஏழு ஆறு இருநூற்று இருபத்து மூன்று முன்னூற்று எண்பத்து நான்கு. திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். இருப்பிடம் தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டிலிருந்து நடந்து செல்லும் தூரத்தில் கோயில் அமைந்துள்ளது. சூரியன் தரிசிக்கும் மகாலட்சுமி. மகாலட்சுமிக்கு என அமைந்த தனி கோயில்களில் விழுப்புரம் மகாலட்சுமி குபேரன் கோயிலும் ஒன்று. இத்தலத்தில் குபேரன் தனது மனைவி சித்ரலேகாவுடன் அருள்பாலிப்பது சிறப்பு. முகவரி: அருள்மிகு மகாலட்சுமி குபேரன் திருக்கோயில், கிழக்கு பாண்டிரோடு, திருநகர், விழுப்புரம். போன் கூட்டல் குறி ஒன்பது ஒன்று ஒன்பது எட்டு எட்டு நான்கு மூன்று இரண்டு ஏழு மூன்று ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு மூன்று. இருப்பிடம் விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி செல்லும் வழியில் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் கோயில் அமைந்துள்ளது. நரசிம்மரை வணங்கியபடி அருளும் மகாலட்சுமி. இந்த தலத்தில் நரசிம்மர் கோபம் தணிந்து மக்களுக்கு அருள் செய்ய வேண்டுமென தாயாகிய லட்சுமி அவரை வணங்கிய நிலையில் இருக்கிறாள். நரசிம்மரின் இத்தகைய கோலத்தை காண்பது அரிது. முகவரி: அருள்மிகு லட்சுமி நரசிங்க பெருமாள் திருக்கோயில், திண்டிவனம் மைனஸ் அறுநூற்று நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று, விழுப்புரம் மாவட்டம். இருப்பிடம் போன் கூட்டல் குறி ஒன்பது ஒன்று நான்கு ஒன்று நான்கு ஏழு இரண்டு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஆறு ஆறு இரண்டு. விழுப்புரத்திலிருந்து சென்னை செல்லும் வழியில் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் திண்டிவனம் உள்ளது. ஊரின் நடுவில் கோயில் உள்ளது. ஐந்து முகத்துடன் அருள்பாலிக்கும் காயத்ரி அம்மன். மூலவர் காயத்ரி மேற்கு நோக்கி ஐந்து முகம் ஆயுதம் ஏந்திய பத்து கரங்களுடன் தாமரை மலரில் அமர்ந்திருக்கிறாள். இவள் மூன்று அம்ச அம்பிகையாக காட்சி அளிக்கிறாள். குழந்தைகளின் கல்வி சிறக்க வழிபடுகின்றனர். முகவரி: அருள்மிகு காயத்ரி அம்மன் திருக்கோயில், சிதம்பரம் மைனஸ் அறுநூற்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று, கடலூர் மாவட்டம். போன் கூட்டல் குறி ஒன்பது ஒன்று நான்கு ஒன்று நான்கு நான்கு இரண்டு இரண்டு மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம். இருப்பிடம் சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்திலுள்ள கஞ்சித்தொட்டி பஸ் ஸ்டாப்பிற்கு சென்று அங்கிருந்து அரை கிலோமீட்டர் சென்றால் கோயிலை அடையலாம்.
ஐந்து தலை நாகத்துடன் அருளும் கங்காதேவி. இங்கு கங்காதேவி இடது காலை மடித்து வலக்காலை தொங்கவிட்டபடி ஐந்து தலை நாகத்தின் கீழ் அமர்ந்திருக்கிறாள். கோவிலில் தரும் தீர்த்தத்தை வீட்டில் வைத்து கொள்ள ஐஸ்வர்யம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. முகவரி: அருள்மிகு கங்கையம்மன் திருக்கோயில், சந்தவாசல், அறுநூற்று ஆறு தொள்ளாயிரத்து ஐந்து, திருவண்ணாமலை மாவட்டம். ஓ கூட்டல் குறி ஒன்பது ஒன்று நான்கு ஒன்று எட்டு ஒன்று இரண்டு நான்கு மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஆறு ஏழு ஏழு மூன்று நான்கு ஒன்று இரண்டு இரண்டு ஏழு. இருப்பிடம்: வேலூரில் இருந்து திருவண்ணாமலை செல்லும் வழியில் முப்பத்திரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் திருவண்ணாமலையில் இருந்து ஐம்பது கிலோமீட்டர் சந்தவாசல் உள்ளது. கொழுக்கட்டையில் அம்மனின் உருவம். நோயில் இருந்து குணம் பெற வேண்டி அங்காளபரமேஸ்வரி அம்மனுக்கு கொழுக்கட்டையில் அம்மனின் உருவம் பிடித்து அதனை சூறை விட்டு வேண்டிக் கொள்வது இங்கே சிறப்பு. முகவரி: அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில், திருவல்லிக்கேணி, சென்னை. இருப்பிடம்: சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ளது அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில். புற்று மண் பிரசாதமாக தரும் அம்மன் தலம். இங்கு அம்மன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இங்கு விபூதி கிடையாது. புற்று மண் தான் விபூதி பிரசாதமாக தரப்படுகிறது. தெற்கு நோக்கி இருக்கும் அம்மன் கோயில் இது. முகவரி: அருள்மிகு பண்ணாரி மாரியம்மன் திருக்கோயில், சத்தியமங்கலம், பண்ணாரி, அறுநூற்று முப்பத்தெட்டு நானூற்று ஐம்பத்தொன்று, ஈரோடு மாவட்டம். போன் கூட்டல் குறி ஒன்பது ஒன்று நான்கு இரண்டு ஒன்பது ஐந்து இரண்டு நான்கு மூன்று மூன்று ஆறு ஆறு இரண்டு லட்சத்து நாற்பத்து மூவாயிரத்து நானூற்று நாற்பத்திரண்டு இருநூற்று நாற்பத்து மூன்று இருநூற்று எண்பத்தொன்பது. இருப்பிடம்: சத்தியமங்கலம் மைசூர் சாலையில் மேட்டுப்பாளையம் இருப்பதால் போக்குவரத்து வசதி நிறைய உள்ளது. திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். காவி உடையில் தட்சிணாமூர்த்தி. தேவார பாடல் பெற்ற தலங்களில் இது ஐம்பத்தொன்றாவது தலம். இங்கு காவி நிற வஸ்திரம் சாத்தி பூஜை நடக்கிறது. தட்சிணாமூர்த்தியின் இந்த கோலத்தை காண்பது அபூர்வம். முகவரி: அருள்மிகு யாழ்மூரிநாதர் தேவஸ்தானம், தருமபுரம், அறுநூற்று ஒன்பது அறுநூற்று இரண்டு, காரைக்கால், புதுச்சேரி. போன் கூட்டல் குறி ஒன்பது ஒன்று நான்கு மூன்று ஆறு எட்டு இரண்டு இரண்டு ஆறு ஆறு ஒன்று ஆறு. இருப்பிடம்: காரைக்கால் பஸ் ஸ்டாண்டில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் இக்கோயில் உள்ளது. பஸ் வசதி கிடையாது.
பதினெட்டு சீடர்களுடன் அருள்பாலிக்கும் தட்சிணாமூர்த்தி. இத்தலத்தில் தட்சிணாமூர்த்தி வடக்கு திசை நோக்கி எழுந்தருளியுள்ளார். அவருக்கென அமைந்த தனிக்கோயில் இது. இங்கு பதினெட்டு மகரிஷிகள் தட்சிணாமூர்த்திக்கு சீடர்களாக இருக்கின்றனர். முகவரி: அருள்மிகு தட்சிணாமூர்த்தி சுவாமி திருக்கோயில், திருவொற்றியூர், சென்னை அறுநூறு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது, திருவள்ளூர் மாவட்டம். போன் கூட்டல் குறி ஒன்பது ஒன்று ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஏழு எட்டு ஏழு எட்டு. இருப்பிடம்: சென்னையின் எந்த பகுதியிலிருந்தும் எளிதில் திருவொற்றியூர் வந்து விடலாம். தலையை சாய்த்த தட்சிணாமூர்த்தி. இது சிவனின் தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது இருநூற்று நாற்பத்தைந்தாவது தலம் ஆகும். இங்கு கோஷ்டத்திலுள்ள யோக தட்சிணாமூர்த்தி தலையை இடதுபுறம் சாய்த்து அருள்பாலிக்கிறார். முகவரி: அருள்மிகு கிரிராஜ கன்னிகாம்பாள் சமேத சலநாதீஸ்வரர் திருக்கோயில், தக்கோலம் மைனஸ் அறுநூற்று முப்பத்தொன்று நூற்று ஐம்பத்தொன்று, வேலூர் மாவட்டம். போன் கூட்டல் குறி ஒன்பது ஒன்று நான்கு ஒன்று ஏழு ஏழு இரண்டு நான்கு ஆறு நான்கு இரண்டு ஏழு. இருப்பிடம்: வேலூரில் இருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இவ்வூர் உள்ளது. சென்னை கோயம்பேட்டில் இருந்து பஸ்கள் அவ்வப்போது உண்டு. பெண் உருவத்தில் தட்சிணாமூர்த்தி. இங்கு தட்சிணாமூர்த்தி பெண் உருவத்தில் கடம்பவன தக்ஷண ரூபிணி என்ற பெயரில் அருளுகிறார். கல்வியில் சிறந்து விளங்க வியாழக்கிழமைகளில் பக்தர்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறார்கள். முகவரி: அருள்மிகு தில்லை காளி திருக்கோயில், சிதம்பரம் அறுநூற்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று, கடலூர் மாவட்டம். போன் கூட்டல் குறி ஒன்பது ஒன்று நான்கு ஒன்று நான்கு நான்கு இரண்டு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஒன்று. இருப்பிடம்: சிதம்பரத்திலிருந்து கடலூர் செல்லும் வழியில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் கோயில் உள்ளது. பிரம்ம கலசத்துடன் அருள்பாலிக்கும் வினாயகர். மூலவர் வலம்புரி விநாயகராக இருப்பதும் தும்பிக்கையில் பிரம்ம கலசம் வைத்திருப்பதும் சிறப்பு. தொழில் கல்வியில் சிறந்து விளங்கவும் பிரார்த்தனை செய்கிறார்கள். முகவரி: அருள்மிகு பெத்தாட்சி வினாயகர் திருக்கோயில், பெரிய குளம் ரோடு, ரயில்வே கேட் அருகில், தேனி மைனஸ் அறுநூற்று இருபத்தைந்து ஐநூற்று முப்பத்தொன்று. போன் கூட்டல் குறி ஒன்பது ஒன்று ஒன்பது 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 நான்கு எட்டு ஏழு ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கு ஒன்று. திறக்கும் நேரம் காலை நான்கு முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும். இருப்பிடம்: தேனி பஸ் ஸ்டாண்டிலிருந்து பெரியகுளம் செல்லும் வழியில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கோயில் அமைந்துள்ளது.
புலியாக மாறிய வினாயகர். இங்குள்ள சிந்தாமணி வினாயகர் சுயம்புவாகவும் இடஞ்சுழியாகவும் அமைந்திருப்பது தலத்தின் சிறப்பு. பக்தர்கள் வேண்டுதல்கள் நிறைவேறவும் புத்திர பாக்கியம் கிடைக்கவும் இங்கு வழிபடுகின்றனர். முகவரி: அருள்மிகு சிந்தாமணி வினாயகர் திருக்கோயில், தேவூர், புனே, மகாராஷ்டிரா. திறக்கும் நேரம் காலை ஐந்து மணி முதல் பத்து மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். இருப்பிடம் புனேவிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.